Hi from Rani Sarees R V S டெக்ஸ்லேருந்து நான் உங்கள் ராணி சாரீஸ் ரேகா. எங்கள் கடை மதுரையில் தெற்கு மாசி வீதி லலிதா ஜுவல்லரி பக்கத்தில் ரிஷிகேஷ் லாரி சர்வீஸ்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்குங்க.
டோர் நம்பர் எழுபது ஏ.
இது ராணி சாரீஸ் சுங்குடி சாரீஸ் வரிசையில் சுங்குடி சுடிதார் கலெக்ஷன்ஸுங்க. இந்த பேட்டர்ன் ஒயிட் பேஸில் பிரிண்டட் டிசைன் டாப்லையும் பேண்ட் அண்ட் ஷாலில் பத்திக் பேட்டர்னும் போட்டிருக்கோங்க. வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க. உங்கள் ஆர்டரை இப்போவே நீங்கள் ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் நிறைய வந்துக்கிட்டே இருக்குங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வேறு வேறு டிசைன்ஸ் பார்ப்போம். இது தீபாவளிக்கு வந்திருக்கிற புது கலெக்ஷன்ஸுங்க.
இப்போ இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவர் தான் ராணி சாரீஸோட ஃபவுண்டருங்க, எங்கள் ஓனரோட கிராண்ட் ஃபாதருங்க. இந்த ஃபோட்டோ வந்து எல்லா சாரிலையுமே லேபிளாக ஒட்டியிருப்போங்க. எங்களுக்கு மதுரை தவிர வேற எந்த ஊர்லேயும் பிரான்ச்சஸோ டீலர்ஷிப்போ கிடையாதுங்க.
எங்கள் owner Rani Sarees Jayakumar, number nine double four three four seven five two six seven. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.